அம்மா இங்கே பாருங்களேன், இன்றைக்கி நம்ம பிரண்டை துவையல் மூட்டு கை கால் வலிக்கு இந்த துவையல் அரைச்சி சாப்பிட்டா பசிக்கும் கொள்ளும். அதுக்கான இது இந்த பாருங்க, அதை இந்த பாருங்க, இதான் பிரண்டை. இதோ நாராயணா, இதான் பிரண்டை பாருங்கள். இதை வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன், இங்கே பாருங்களேன், இந்த பாருங்களேன், கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இதை என்ன செய்யணும்,
சோபால ஒரு பெரிய.
இதை அந்த தோலை இங்கே பாருங்களேன் இப்படி உரிச்சிடணும். உரிச்சிட்டு இதை இங்கே பாருங்க, சின்ன சின்னதாக இங்கே பாருங்களேன் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஏற்கனவே. இது கை வேறு முணுமுணுங்க, கொஞ்சம் நீங்கள் நல்லெண்ணெய் தடவிக்கங்க. கையில் தடவிட்டு இங்கே பாருங்களேன், இப்போ நான் இதை போட்டு இங்கே பாருங்கள், இதை வாணலில் போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கங்க, ஆயில் அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஊற்றி இந்த வணக்கணும் பாருங்கள், நல்லா வணங்கணும். இதுக்கு அதுக்கான தேவையான பொருட்களை அது வணங்கட்டுமா, அது வரைக்கும் நான் தரேன் பாருங்கள். இது பாருங்கள், தேவையான பொருட்கள் வந்து இந்த பாருங்களேன், இந்த இது பாருங்க உளுந்தம்பருப்பு, அப்புறம் இங்கே இருங்க மிளகா வத்தல், இதோ பாருங்க புளி, இதில் இந்த பாருங்க பெருங்காயம் ரெண்டு, அப்புறம் இந்த பாருங்க புளி, மிளகா வத்தல், உப்பு தேவைக்கான உப்பு, இந்த பாருங்க பூண்டு, அதுக்கு இந்த இது, இந்த பாருங்க கருவேப்பிலை, அதோட இந்த கருவேப்பிலை இப்போ உருவமாக கருவேப்பிலை அதோட போட்டுக்கணும். இந்த பாருங்க கடுகு, கடுகு இந்த கடுகு வந்து அதோட போட்டு பொரிச்சுக்கணும். அந்த பொரிக்கையில் காட்டுறேன். ரெண்டு இந்த இது ஜீரகம் ரெண்டு வச்சுக்கோ, தேங்காய் இந்த பாருங்க ஜீரகம் ரெண்டு, எல்லாம் இந்த இதை வணக்கிட்டு காட்டுறேம்மா. இந்த ஆயில் ஊற்றி வணக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்க நல்லெண்ணெய், நீங்கள் என்ன எந்த எண்ணெய்னாலும் ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா வணங்கணுமா, அம்மியில் தான் வச்சு அரைச்சேன். இங்கே பாருங்க நல்லா வணங்கணும். ஆஃப் பண்ணிட்டு பாருங்களேன், நல்லா பாருங்களேன், இல்லாட்டி முணுமுணுக்கும் பச்சையாக இருந்தா. இதோ பாருங்க நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்க. நல்லா வணங்கணும், இல்லாட்டி முணுமுணுப்பாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பச்சை நேரமாக இருந்தால் இந்த பார்த்தீங்களா, நல்லா கொத்தரங்காய் வறுக்கிற மாதிரி நல்லா அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே பாருங்க, எவ்வளோக்கு நீங்கள் வணக்குறீங்களோ அவ்வளோக்கு நல்லா இருக்கும். அதோட இந்த பாருங்க கருவேப்பிலை ரெண்டு, இந்த பாருங்க கருவேப்பிலையை போட்டுக்கோங்க, இதோட வணக்குங்க. அப்புறமேலு பாருங்க இந்த பூண்டு, இந்த ரெண்டு பூண்டு பல் வச்சுக்கோ நாராயணா கீழே வந்துடுச்சு, வேறு அது போயிட்டு போகுது. இந்த பாருங்க பூண்டு, அப்புறமேலு பாருங்க காரத்துக்கு ஏற்ற மிளகா, மிளகா வத்தல் போட்டுக்கிட்டோம் காரத்துக்கு ஏற்ற. அப்புறமேலு பாருங்க இந்த பாருங்க இது இருமா ஒரு பக்கமாக, ஆ இந்த பெருங்காயம் கொஞ்சம் பொரியட்டுமா, ஒருமா ஒரு ஒரு பக்கமாக வைமா பொரியட்டும், தனித்தனியாக வறுத்துட்டு இருக்க முடியாது. இந்த பாருங்க பெருங்காயத்துண்டு கொஞ்சம் ஒதுக்கி விட்டிங்கன்னா அதிலே நல்லா பொரிஞ்சிக்கும். இந்த இதில் நடுப்புற ம் இல்லாட்டி அதை ஒரு நேரம். அப்புறம் இந்த பாருங்க புளி, இங்கே பாருங்க, இதை வந்து இது இதை பொரிஞ்சு பார்த்தீங்களா, பொரிஞ்சிருச்சு. அப்புறமேலு மிளகாத்தூள் போட்டோன்னா இந்த உளுந்து பருப்பு பாருங்கள், உளுந்து பருப்பை நம்ம அப்புறம் இது பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இந்த தேங்காய் வச்சுருக்கோம்லம்மா, அதோட சேர்த்துக்கலாம். இந்த இதெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம் அரைக்கிறதுக்கு நல்லா இருக்குமா முழங்கால் வலிக்கு. இங்கே பார்த்தீங்களா பெருங்காயம் வந்துடுச்சுல, ஏன்னா தனித்தனியாக செஞ்சோம்னா லேட் ஆகும்ட்டாங்க. இங்கே வருங்க செஞ்சிருச்சு. இப்போ நம்ம உளுந்தம் பருப்பை இந்த எண்ணெயிலே எண்ணெயில போட்டு வறுத்துக்கிறோம். சரி தேவை என்னத்துக்குமா இந்த பாருங்க, இதிலே இந்த கடுகு இந்த ஜீரகம் கொஞ்சம் வச்சுருக்கோம்லம்மா, அதையும் இதிலே சேர்த்துருங்க, வெடிச்சிடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துக்கிறேன். அதை வருமா ஆ இந்த வருமா தேவைக்கு ஏற்ப இந்த தேவைக்கு ஏற்ப உப்பு போட்டுக்கிட்டேன் உங்களுக்கு. ம் இந்த பக்கத்துலேயே அம்மியில் வச்சு அரைச்சிடலாமா. இங்கே பாருங்க பொரியுது, இதுவும் பொரியுது, இது ஆகுது பாருங்க. இந்த வருமா இந்த அம்மியில் வச்சு நம்ம இப்போ அரைச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. குணம் இருக்குமா. இங்கே பாருங்க பொரியுது பாருங்க, இங்கே பாருங்க நல்லா செவந்து வருதா, இதுவும் செவந்து தான் நல்லா வருது பாருங்க. கடுகு ஜீரகம் நல்லா செ செரிமானத்தை கொடுக்கும். இந்த இது இப்போ அரைக்க போகிறேன் உங்களுக்கு. ம் இங்கே பாருங்க, இப்போ நான் வந்து பாருங்கள் அரைக்கிறேன் பாருங்க சார். அரைச்சி சா அம்மா இன்னைக்கு இந்த பாருங்க துவையல், பிரண்டை துவையல் எப்படி செய்வது பார்த்தோம் இல்லைங்களா. இதோட பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூட்டு கை கால் வலி, க குடைச்சல் வலிக்கெல்லாம் இது நல்லதுமா. அப்புறம் செரிமான கோளாறு போக்கும், வாயு தொல்லை நீங்கும், பசியை தூண்டும், எலும்பு முறிவு இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் இது சாப்பிட்டா சீக்கிரம் எலும்பு வளர்ச்சி கொடுக்கும், எலும்பை நல்லா வலுப்படுத்தும். நல்லா வந்து நமக்கு சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம். நீங்கள் நெய் ஊற்றி கூட வணக்கி இதை சாப்பிட்லாம் கொள்ளலாம். அப்புறமேலு வந்து நம்ம ஜீரண சக்தியை உண்டு பண்ணும், ரத்தப்போக்கை இது பண்ணும். அப்புறம் சீர அந்த மூல நோய் உள்ளவங்களாம் இதை சாப்பிட்லாமா. பிரண்டை துவையலில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குமா. நீங்கள் வந்து குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். நல்லா வணக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த கரகரப்பு இருக்காது, கொள்ளாது. நல்லா செரிமானத்தை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், பொதுவாக நல்ல உற்சாகத்தை கொடுக்கும், உடல் சோர்வை நீக்கும், ஞாபக சக்தி வரும். நல்லா திரும்ப திரும்ப நமக்கு வந்து நல்லா வாயு தொல்லையெல்லாம் இல்லாமல் நல்லா உடலை நல்லா ஒரே சீராக இருக்கும். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் இதை செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா அதோட கருவேப்பிலை இதெல்லாம் வந்து அதுவும் அயன் சத்து தான் உங்களுக்கு, இரும்பு சத்து இதுவும். அது முதல்ல நம்ம எள்ளு நம்மளோட உடம்புல இருக்கிற எலும்பை வலுவுபடுத்தும் இது. அது வாசி கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்க இதை சாப்பிடுங்க, குணமாகும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.